தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 262ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். அறமறியார் அண்ணல் பாதம் நினையும் திறமறியார் சிவலோக நகர்க்கு புறமறியார் பலர் பொய்மொழி கேட்டு மறமறிவார் பகை மன்னி நின்றாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தர்மங்கள் என்ன என்பதை அறியாத உயிர்களுக்கு இறைவனின் திருவடிகளை நினைத்து வணங்கும் முறையும் தெரியாது. ஆதலால் அவர்களுக்கு சிவபெருமானின் இருப்பிடமான கைலாயத்திற்கு செல்லும் வழியும் தெரியாது. பலர் தம்மிடம் பொய்யாக கூறிய விஷயங்களை உண்மை என்று நம்பிக்கொண்டு பாவத்தை மட்டுமே அறிந்தவர்களாகவும் அறமில்லாத வீரத்தில் மற்றவர்களிடம் பகையை வளர்த்து கொண்டவர்களாகவும் மட்டுமே வாழ்ந்து துயரப்படுகின்றனர் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.